வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. கண்டெண்ட் உருவாக்கம் என்ற பெயரில் ரயில் தண்டவாளத்தில் எடைக்கற்கள், கோடாலி, சிலிண்டர் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை வைத்து பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்த முயன்ற யூடியூபர் உத்தரப்பிரதேச போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டெண்ட் வெறியில் யூடியூபர் செய்த விபரீத செயல்கள் என்ன?
உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த பிரபல யூடியூபர் குல்சார் ஷேக் விதவிதமாக யோசித்து பார்வையாளர்களுக்கு அறிவியல் பூர்வமாக பல தகவல்களை கொடுத்து சப்ஸ்கிரைபர்கள் கிடைக்காமல் தவித்து வரும் பல்வேறு இளைஞர்களுக்கு மத்தியில் சிம்பிளாக யோசித்து கோக்குமாக்கான காரியங்களை செய்து தனது யூடியூப் சேனலுக்கு 2.5 லட்சம் பார்வையாளர்களை கொண்டு வந்துள்ளார் இந்த குல்சார். இதற்காக அவர் மிகுந்த செலவு எதுவும் செய்யவில்லை. ரயில்வே தண்டவாளம்தான் இவரது ஸ்டூடியோ, ரயில்கள்தான் இவரது ப்ராப்பர்ட்டி. சிறு வயதில் 50 பைசாவை தண்டவாளத்தில் வைத்து ரயில் ஏறியதும் காந்தமாக மாறிவிடும் என நம்பிய 90s கிட்ஸ்களின் தொடர்ச்சிதான் இவர். இவர் தண்டவாளத்தில் வைத்து செய்த எக்ஸ்பெரிமெண்ட்டுகள் ஏராளம். ஆரஞ்சு மிட்டாய், எலுமிச்சம்பழம், கோலிக்குண்டு, சோப்பு கட்டி, சென்டர் ஃப்ரெஷ், சில்லறை காசுகள் என சிறு சிறு பொருட்களை தண்டவாளத்தில் வைத்து அதில் ரயில் ஏறிச் செல்வதை வீடியோ எடுத்து போட்டு வந்துள்ளார். அதையும் ஆயிரக்கணக்கானவர்கள் தங்கள் வேலைகளையெல்லாம் விட்டுவிட்டு பார்த்து ரசித்துள்ளனர். அதோடு நிறுத்தியிருந்தால் பரவாயில்லை, அதன் பின்தான் அவரது பெருமூளை விவகாரமான வேலையை செய்துள்ளது. நமது ரயில்வே துறைதானே என்ற உரிமையில் அடுத்தடுத்து அவர் வைத்த பொருட்கள்தான் காண்போருக்கு தூக்கி வாரி போட்டுள்ளது. வட மாநிலங்களில் ரயில் அடிக்கடி கவிழ காரணம் என்ன என தெரியாமல் பொதுமக்களும் போலீசாரும் மொழி பிதுங்கி வரும் நிலையில் இந்த யூடியூபர் செய்த காரியத்தை பார்த்தால் அதற்கான விடை கிடைத்துவிடும். குக்கர், 1 கிலோ எடைக்கல், கோடாலியின் இரும்பு பகுதி, குட்டி கேஸ் சிலிண்டர், வரிசையாக கற்கள் என வெடிகுண்டுக்கு நிகராக இவர் தண்டவாளத்தில் வைத்த பொருட்கள்தான் காண்போரை திகிலடைய வைத்துள்ளது. தொடர்ந்து ரயில்வே துறையுடன் விளையாடி வந்த இவர் மீது கண்டனங்கள் வலுத்த நிலையில் உத்தரப்பிரதேச போலீசார் இவரை தற்போது கைது செய்துள்ளனர். இவரது விபரீத ரீல்ஸ்களை பார்த்த உத்தரப்பிரதேச மக்கள் இவரை ரயில் ஜிகாதி என்றே அழைக்க ஆரம்பித்து விட்டனர். ரயில் பயணிகளின் உயிரோடு விளையாடி வந்த யூடியூபர் கைதான விஷயம் நாடு முழுவதும் தற்பொழுது பேசுபொருளாகியுள்ளது.